திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலிருந்து நாங்கள் வாரோம்.
கேப்டன் இறந்து முதல் பிறந்தநாள் இது, முதல் பிறந்தநாள். ஆஹ் இந்த டே உங்களுக்கு எப்படி மறக்கவே நாளா இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அலையோசை திரைப்படத்திலே இருந்து நாங்கள் ரசிகர் மன்றம் நடத்திக்கிட்டு பொதுச் செயலாளர் ராமோசன் அண்ணன், பொது பொதுச் செயலாளர் சரவணன், நாகர்கோவில் மணியண்ணன் தயவுல நாங்கள் ரசிகர் மன்றம் நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தொம்போது வருஷமாக நாங்கள் நடத்திட்டு இருந்த ஒரு பெரிய ஒரு விசுவாசி இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். இதய தெய்வம் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களின் மரணத்திற்கும் நாங்கள் எல்லோரும் ஊரடக்க எல்லாரும் வந்து மரணத்தின் இறுதி ஊர்வலத்தையும் சிறப்பாக நாங்கள் நடத்தி கொடுத்து முடிச்சோம்.
இன்னைக்கு வந்து கேப்டனுக்கு வந்து வெள்ளி சிறப்பு
அதாவது கேப்டன்கிற ஒரு மூணு வார்த்தையில சொல்லி முடிக்கிற மா மனிதன் இவர் இல்லை, மனிதன் இல்லை. இவர் வந்து அதாவது எல்லாருமே பசிக்குன்னு சோறு போட்டவங்க, பசிக்கவே கூடாதுன்னு சோறு போட்ட ஒரே மூணு மனிதர் கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் தான். தன்னை போல பிறரை இறக்கணும் இருக்கணும் என்ற எண்ணத்தையும் செயலையும் செயலில் கொண்டு வந்த ஒரே மனிதர். தனக்கு சொத்து நூறு பெர்சன்டேஜ் சொத்து சுகத்தெல்லாம் சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு எண்பது பெர்சன்டேஜ் மக்களுக்காக கொடுத்துட்டு இருபது பெர்சன்டேஜ் வீட்டு வீடு பால் காய்க்காம பெத்த இரு பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்காம மரணம் ஆ மரணம் அடைந்தவர் தான் எங்களுக்கு புரட்சி கலைஞர் இதய தெய்வம் vijayakanth அவர்கள். இன்று எங்களுக்கும் இருக்க கடல் போல் கூட்டம் இருக்கும் மக்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அவரை போல் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். அவரை போல் ஏர் ஸ்டைல் எல்லாரும் இருக்கிறோம். அவரை போல் கருப்பா இருக்கிறோம். அவரை போல் நாங்கள் இருக்கிறோம். ஒரு vijayakanth ஐ தான் நாங்கள் இழந்தோமே தவிர தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த vijayakanth ஐயும் நாங்கள் இழக்கவில்லை. இது நெல்லை மாவட்டத்தில் இருந்து நான் பதிவு பண்ணுகிறேன் உங்களிடம். அதனால் இன்னும் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் vijayakanth அவர் மனைவி அன்னியார் அவர்கள் இன்னும் இதை கூர்ந்து இன்னும் நல்ல பாதுகாப்பு உடனும் இன்னும் சீரும் சிறப்பும் உடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு தொண்ணூறுல இருக்கும் ரசிகர் மன்றங்கள் அனைவரையும் அழைத்து வைத்து கருத்துக்களை கேட்டு பிரபாகரனை என்னும் தம்பி பிரபாகரனை மீண்டும் அரியாசனத்தில் அமர்த்த வேண்டும், அமர்த்ததற்கு என்ன வழி வேண்டும் என்கிற வழிமுறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உள்ள ரசிகர் மன்றங்களில் புரட்டி எடுத்து விசுவாசிகளை கையில் வைக்க வேண்டும். இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் இது வழிகாட்ட வேண்டும். இளைஞர்களுக்கு சொல்லி இளைஞரை கைகளில் வைத்து மேலும் தேமுதிக என்கிற ஒரு மகா சக்தியை, பெரும் மகா சக்தியை உருவாக்க வேண்டும் என்று இது உங்கள் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்திருக்கிறது எல்லாமே கஷ்டப்பட்ட கூட்டங்கள், இது எல்லாமே பாசம் உள்ள கூட்டங்கள், பண்பு உள்ள கூட்டங்கள், பரிதாபமான கூட்டங்கள், கண் கலங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிற கூட்டங்கள். இது எல்லாரும் நினைத்து வந்தது மாதிரி இதயத்தை எத்தனையோ கோயில் ஆலயங்கள் இருக்கிறது. இந்த முதல் பிறந்த நாளில் இருந்து எங்கள் எல்லாரும் அனைவர் குடும்பத்திற்கும் இவர்தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த கடவுள். நாங்கள் எம்பெருமான் சிவனை பார்த்ததில்லை, திருச்செந்தூர் முருகனை பார்த்ததில்லை, நாங்கள் பிள்ளையாரை பார்த்ததில்லை. ஆனால் மதுரையில் பிறந்த மாணிக்கம், வைரம், புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை நாங்கள் கண்முன் நிறுத்தி இதய தெய்வமாய் எங்கள் வீட்டில் பூட்டி போட்டா வைத்து எங்கள் கூட எங்களுக்கு கூட உதவியா இருக்க எங்கள் மனைவிகளும் கற்பூரம் ஏத்தி பத்தி காட்டி இன்று வரை காட்டி எங்களுக்கு வழித்துணையா இருக்கும் அனைத்து பெண்மணி மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம் வந்து இந்த இடத்துக்கு வந்து கேப்டன் ஆலயம்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு இந்த பேர்
இது பொருத்தமான பேரு. கேப்டன் ஆலயங்கிறது பொருத்தமான பேரு. இது ஒரு பனகல் பார்க்கோ இல்ல ஒரு பீச்சையோ இல்ல ஒரு காத்து வாங்குற பொருளோ இல்ல. இது கோயிலுங்கிற இடம். நாங்க உள்ள போகும்போது எங்க சட்டைகளுக்குள்ள ஃபுல்லா வேக்கணும். நாங்க கற்கர கற்ப பிரகத்துல இருக்கும்போது வேக்கணும். தெய்வத்தை நினைச்சு எங்க நாங்க கோட்டில போடும்போது எங்களுக்கெல்லாம் வேக்கணும். இ- இடுக்கு பிடிச்ச இடத்துல நாங்க இருக்கணும். அதனால எங்கள் கோயில் எங்கள் இதய கோயில் மாதிரி சிறுசாக இருக்கிறது என்று யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், யாரும் நினைக்க வேண்டாம். இது பெரிய கோயில் ஆகும். அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலத்தில் இன்னும் ஒவ்வொரு மனிதர்கள் கோயில் கெட்டி குளம் கெட்டி காது காது குத்தி காவடி எடுத்து இன்னும் பல சம்பவங்கள் நடக்க வேண்டியது வரும். இதையெல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் காண்பார்கள். இதை அந்நியார் புரிந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். அந்நியார் இன்னும் போதுமான ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் எங்களுக்கு போதுமான ஊக்கம் கொடுக்க வேண்டும். ஏதோ வாராங்க போறாங்க, நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, வாராங்க போறாங்க அவ்வளவுதானே தவிர, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல யார் இருந்தா ரசிகர் மன்றம்? அன்றைக்கு எம்ஜிஆர் காலத்தில் ரசிகர் மன்றம் இருக்கும் போது ரசிகர்களை அழைத்து கட்சி வேறு ரசிகர்கள் வேறு, அதனால் நீங்கள் பணக்காரங்கள் கூட சேர்ந்து நீங்கள் வழி நடத்துங்கள் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூறினார். அதே போல் வழியில தான் நாங்கள் தேமுதிகவும் நிர்வாகிகளும் நாங்கள் அந்த கட்சியை ஆரம்பிச்சோம். ஆனால் என்னைக்கு அந்நியார் கொஞ்சம் கவனமாக இதை நடத்த வேண்டும். நான் அந்நியார் என்னைக்கும் எங்கள் மைனி தான். நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். அண்ணிங்கிறது மைனி மைனி. அதனால் நான் மைனியாரை அன்பாக தான் நினைக்கிறேன். எங்கள் அண்ணனை நீங்கள் பார்த்ததிலேயோ வச்சதிலேயோ நீங்கள் ப- பணிவுடை செய்திகளில் எந்த குறைபாடுகளும் கிடையாது. எல் எல்லளவு கிடையாது, எல்லளவு கிடையாது. அவர் மகான், கடவுள். நீங்க செஞ்சீங்க அது தப்புன்னு சொல்ல, இன்னும் குறை வழியும் நல்ல முறையில் எங்க எல்லாரையும் வழி நடத்தி எங்களை எங்க பழைய ரசிகர்கள் எல்லாம் கூட்டி நாங்க மூணு குழந்தைகளோட நாலு குழந்தைகளோட கஷ்டத்துல நிலைமைகள் எல்லாம் ரொம்ப வாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ பணத்துக்காக பல கூட்டங்கள் வருது. வேண்டாம், எங்களை முன்னோடுத்தி எங்கிட்ட ஆலோசனை கேட்டு இளைஞர் கையில கொடுங்க. வெற்றி முரசு உங்களுக்கு நாளை கொட்டும். நன்றி. ஆ எல்லா எல்லாரும் எல்லா வளமோட வாழணும். நீங்க நினைச்சது எல்லாமே நடந்து வரணும். வருஷம் வருஷம் நீங்க இந்த கோயிலுக்கு வரும்போது இன்னைக்கு எல்லாம் நினைச்சிட்டு போங்க. குழந்தை இல்லையா, குழந்தை வரணும்னு கேளுங்க. நீங்க க- கல்வி படிக்கலாம், கல்வி இல்லைன்னு கேளுங்க. நான் கஷ்டப்படுறது நல்லா இருக்குன்னு கேளுங்க. இவரு செய்யலைன்னா நீங்க திரும்ப வர வேண்டாம். செஞ்சா திரும்ப திரும்ப வாங்க. இது என்னோட வாக்குவாதம், என்னோட வாதம். செஞ்சா திரும்ப திரும்ப வாங்க. நெல்லை மாவட்டத்திலிருந்து சிதம்பரம் சேகர் பதிவு கொள்கிறேன்.
இளைஞர்களுக்கு வாய்ப்பு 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 அளிக்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
தேமுதிக வந்து ரசிகர் சாரி, இளைஞர்கள் மத்தியில் எங்களுக்கு வரவேற்பு இருக்கு. எங்களுக்கு
வரவேற்பு நல்லா இருக்கு. ஆனா அவங்கள வழின்னு வரவேற்பு நிறைய இருக்கு. அவங்க இது வந்து இலை மனசுல இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் சொல்ல மாதிரி உள்ள பைபிள்ல சொல்லியிருக்கு, உள்ளம் துறந்ததை உதட்டில் சொல்வான். நான் இந்து, பைபிள்ல என் கேப்டன் சொன்னதை நான் சொல்லுவேன், பகவத்கீதையிலே அதுதான் இருக்கு. நான் கேப்டன் சொன்னதை சொல்லுவேன், நான் எழுதி வச்சு பேசல, நான் எழுதி வச்சு பேசல. அதனால இன்று வந்து இன்று இளைஞர்கள் வழி நல்லா நடத்துதாங்க. ஆனா அவங்களை இப்படி செய்ய, இது இளைஞர்கள் யார் சொல்லி வந்திருக்காங்க? தானா வந்திருக்காங்க. படிச்சு படிக்கல, படிச்சு படி படிப்புல வந்திருக்காங்க, திரைப்படம் பார்த்திருக்காங்க, அக்கம் பக்கத்தை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க, யாரு இந்த vijayakanth, யாரு இவரு, இவர் எத்தனை வருஷம் ஆச்சு, யார் எப்படி கலைத்துறைக்கு இவர் வந்தாரு, என்ன விவரம், இவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு இப்ப உள்ள இளைஞர்கள் விவரம் தெரிஞ்சு வந்திருக்காங்க. இன்னும் அந்த இளைஞர்களுக்கு நாம உள்நடத்தி கொண்டு போய் அந்நியார் முன்ன விட்டு, இவங்க தான் இளைய vijayakanth, இவங்க தான் இளைய வல்லரசு, இவங்க தான் இளைய நரசிம்மா, இவங்க தான் இளைய அப்படின்னு சொல்லி நாம அந்த பிள்ளைகளோட சிம்மாசனம் இந்த பிள்ளைகளை கொண்டு போய் நாம கொண்டு சேர்க்கணும். நெல்லை மாவட்டத்தில இருந்து நாங்க பேசுறோம். அதாவது மகாத்மா காந்தியா இருக்கிறதும் சுபாஷ் சந்திரபோஸா இருக்கிறதும் எல்லாமே அவங்க அவங்க கையில தான் இருக்கு. ஆனா அந்நியார் நல்ல இதை கூர்ந்து கண்டிப்பா இளைஞர்கள் நல்லா செய்வாங்க, நல்லா பண்ணுவாங்க. பணத்துக்காக பணத்துக்காக நம்ம போக வேண்டாம். கேப்டன் சொல்லவே இல்லை, கேப்டன் சொல்ல இப்ப அவ்வளவு பேர் கீழ இருந்து சாப்பிடுதாங்க. அவங்க சாப்பாடு இல்லாம வரல, ஒரு உருண்டை சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க சத்திய பிரகாரம் பண்ணுதாங்க. என்னன்னு அடுத்த வருஷம் நான் பத்து பேருக்காவது சாப்பாடு போடணும், இன்னொரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு போடணும், இந்த இடத்துக்கு வராட்டாலும் இன்னும் நான் இருபது பேருக்கு சாப்பாடு போடணும். அந்த சாப்பாடு மேல சத்தியம் பண்ணிட்டு போறாங்க. நீங்க அந்த சாப்பாட்டுக்கு ஒழுங்கான முறையில ஒரு கரெக்டா செஞ்சு அதை உங்களுக்கு இதே என் கேப்டன் வந்து இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு அவ்வளவு கூட்டத்தையும் கட்டுக்கோப்பா கட்டுக்கிறதாவாரு என் vijayakanth, என் தலைவர். கேட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல நீங்க வாரீங்க, சிலையை திறந்தீங்க, நீங்க போறீங்க, என்னம்மா யாரு என்னன்னு கேட்கல, என்ன விவரம்னு கேட்கல, என் பிள்ளைகள வந்த இடத்துல சந்தோஷமா ஆடல. எங்களுக்கு ஒரு வருஷம் கோயில் கூட முக்கியம் இல்ல. ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு வலி வறுமை ஒழிப்பு தினத்தை கடந்து இனிமேல் நாங்க சந்தோஷமா இருந்து இல்லா இல்லை என்ற வார்த்தையை இல்லாம ஆக்க வேண்டும் என்பதுதான் இளைஞர்களோட கட்டாயம். சரியா? நன்றி, வணக்கம்.